கும்பராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் வக்கரகதியில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் கூட ராகுவும் இருக்கிறாரு. அந்த சனிக்கும் ராகுவுக்கும் குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கும்போது கும்பராசிக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை அவர் தன் தோளிலே சுமந்து கொண்டு உங்களுக்கு சரியான பாதுகாப்பையும் சரியான உதவிகளையும் கொடுத்து கொண்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற October மாதம் எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கே அமர்ந்து வேறு வேறு பார்வைகளை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார். இதுவரை உங்கள் ராசிக்கு அருள்பாலித்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்திலே உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்க போகின்றார்.